அரசு கல்லூரிகளில் பேராசிரியர்கள் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய படிப்படியாக பேராசிரியர்கள் நியமிக்கப்படுவார்கள் என மதுரையில் அமைச்சர் கோவி.செழியன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். மதுரை ஸ்ரீ மீனாட்சி அரசினர் கலைக்கல்லூரியில் உயர்கல்வித்துறை சார்பில் நடத்தப்பட்ட அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளுக்கான கலை திருவிழா போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி.செழியன் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கினார். நிகழ்வில் கல்லூரி கல்வி இயக்க ஆணையர் சுந்தரவழி மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரவீன்குமார், மாநகராட்சி துணை மேயர் நாகராஜன் ஆகியோர் பங்கேற்றனர். அமைச்சர் கோவி.செழியன் அளித்த பேட்டியில், முதலமைச்சர் அறிவுறுத்தலின் பேரில் கலை இலக்கியத்தை பாதுகாக்கும் வகையில் இந்த ஆண்டு 272 அரசு கல்லூரிகளில் கலை இலக்கிய திருவிழாக்கள் நடத்தப்படுகின்றன. கலை இலக்கிய ஆர்வத்தை தூண்டும் வண்ணம் 32 வகையான போட்டிகள் நடத்தப்படுகின்றது. தமிழகத்தில் 37 புதிய கலை அறிவியல் கல்லூரிகள் கொண்டு வரப்பட்டுள்ளது. 64 அரசு கல்லூரிகளில் இரண்டாம் ஷிப்ட் தொடங்கப்பட்டுள்ளது. 5க்கும் மேற்பட்ட புதிய பாடத்திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. இதன் காரணமாக பேராசிரியர்களின் தேவை அதிகரித்துள்ளது. திமுக பொறுப்பேற்றவுடன் 2000க்கும் மேற்பட்ட கௌரவ விரிவுரையாளர்கள், 550 பேராசிரியர்கள் நியமிக்கப்பட்டு உள்ளனர். 800க்கும் மேற்பட்ட பேராசிரியர் பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டு நேர்காணல் நடத்த உள்ளோம். 2700க்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள் நியமிக்க அறிவிப்பு வெளியிட்டுள்ளோம். அரசு கலைக் கல்லூரிகளில் தேவைக்கேற்ப காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டு வருகிறது. அரசு கல்லூரிகளில் பேராசிரியர் பற்றாக்குறை நிவர்த்தி செய்ய படிப்படியாக பேராசிரியர்கள் நியமிக்கப்படுவார்கள் என கூறினார்.
பணியிடங்கள் இருக்கு, நீங்க போடுறது 2700 தான். இது உயர்கல்வித்துறை சீரழிக்கிறாங்கன்னு கேள்வி கேட்கறேன்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய சட்டப்பேரவையினுடைய அறிவிப்பு, உயர்கல்வியில் உயர்ந்து நிற்கிற தமிழ்நாடு கலை இலக்கிய பண்பாட்டு நிகழ்ச்சிகளிலும் மேலோங்க வேண்டும். அது படிக்கும் காலத்திலேயே தமிழர் கலை வீரம் பண்பாடை போற்றி பாதுகாக்க வேண்டும் என்ற உயர்ந்த லட்சியம் இருக்கிற காரணத்தால் எந்த ஆண்டும் இல்லாத நிலையில் இந்த ஆண்டு முதல் 272க்கும் மேற்பட்ட கலையறிவியல் கல்லூரிகளில் கலை இலக்கிய திருவிழா நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. மாணவ மாணவியர்களிடம் கலையார்வத்தை ஊக்குவிக்க வேண்டும். பாதுகாப்பு, இலக்கிய திறன், தன் திறமையை வெளிப்படுத்துகிற ஆற்றல் இவைகளை வெளிக்கொணர வேண்டும் என்பதற்காக 32 வகையான போட்டிகளை கல்லூரிகளில் நடத்தி கல்லூரி அளவில் பரிசுகளை வழங்குகிற நிகழ்ச்சி தமிழகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு மதுரை ஸ்ரீ மீனாட்சி கலையறிவியல் தன்னாட்சி கல்லூரியில் வருகை தந்து 307 மாணவ மாணவியர்களுக்கு பரிசு பெற்றவர்களுக்கு நாங்கள் பரிசுகளை வழங்கியிருக்கிறோம், சான்றிதழ்களை. பங்கெடுத்து சிறப்பு செய்தவர்கள் 700க்கு மேற்பட்டோர். ஒவ்வொரு ஆண்டும் தன் திறமையை வெளிக்கொணருகிற மாணவ மாணவிகள் போட்டியில் பங்கேற்க வேண்டும் என்பதுதான் முதலமைச்சருடைய எண்ணம். அந்த எண்ணத்தை நிறைவேற்றுகிற விதமாக கல்லூரி விழா நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய அருமை சகோதரர் சொன்னதை போல் 10,000க்கு மேற்பட்ட பேராசிரியர்கள் தேவை, நீங்கள் 2700க்கு மேற்பட்டவர்கள் தான் அறிவித்தீர்கள் என்ற கருத்தை சொன்னார். உயர்கல்வியில் உயர்ந்த நிலையில் இருக்கிற தமிழகம் கழக அரசு அமர்ந்ததற்கு பிறகு 37 புதிய கலை அறிவியல் கல்லூரிகளை கொண்டு வந்திருக்கிறது.
நான் பொறுப்பேற்றதற்கு பிறகு மகளிர் கல்லூரியை சேர்த்து 16 கல்லூரிகள், 64 கல்லூரிகளில் ஷிப்ட் 2 முறை, 5க்கு மேற்பட்ட புதிய பாடத்திட்டங்கள், இப்படி எல்லா நிலையிலும் இடைநிற்றலை தவிர்த்து உயர்கல்வியில் உயர்ந்து நிற்கிற காரணத்தால் பேராசிரியருடைய தேவை அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கிறது. ஆனாலும் கழக அரசு அமர்ந்ததுக்கு பிறகு வந்தவுடன் 2000க்கு மேற்பட்ட கௌரவ விரிவுரையாளர்களை நியமித்தோம். அதன் பிறகு 550க்கு மேற்பட்ட பேராசிரியர்கள் நியமித்தோம். நேற்றைய தினம் இறுதி தேதி 8/10 881 கௌரவ விரிவுரையாளர்களுக்கு விண்ணப்பங்கள் பெறப்பெற்றிருக்கிறோம். நேர்காணல் நடத்த இருக்கிறோம். நேற்றைய தினம் 2700க்கு மேற்பட்ட நிரந்தர பேராசிரியர்களுக்கு டிஆர்பி மூலம் தேர்வு நடத்துவதற்கு அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறோம். ஆக தேவைக்கேற்ப காலி பணிகளை நிரப்ப வேண்டும் என்ற முதலமைச்சருடைய உத்தரவை நாங்கள் படிப்படியாக நிறைவேற்றி வருகிறோம். இதுவரையில் இல்லாத அளவில் பேராசிரியர்கள் நியமனத்தில் தமிழக அரசு உயர்கல்வியும் உயர்ந்த நிலையில் இருக்கிறது, அதிக எண்ணிக்கை கொண்டிருக்கிறது. அதற்கு ஆக்கத்தை ஊக்கத்தை தருகிற முதலமைச்சருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே பற்றாக்குறை விரைவில் போகும், புதிய பேராசிரியர்கள் நியமிக்கப்படுவார்கள்.